இந்த நோக்கம் என்ன? இறைநிலை அடைய வேண்டும், இறைவனுடைய அருளை பெற வேண்டும். அதுக்கு தான் ஏன் வந்திருக்குது ஒரு வர்க்கம், ஞானிகள் வர்க்கம். எங்களை பிடிச்சிக்க, எங்களை கெட்டியா பிடிச்சிக்கப்பா. எங்களுடைய ஐயா காலையில பூஜையில எல்லாம் கலந்துக்கிட்டீங்களா? முதல் பாட்டு என்ன எழுதியிருக்காங்க? திருவடி ஞானம் சிவமாக்கு விக்கும், திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும், திருவடி ஞானம் சிறைமலை மீட்கும், திருவடி ஞானமே தின் சித்தி முத்தியே. திருவடி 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 ஏன் சொல்றாங்க? அடுத்து படிக்கிறீங்களே, ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி, ஓம் அகப்பை சித்தர் திருவடிகள் போற்றின்னு. ஏன் திருவடியை பிடிச்சிக்க, ஏன் திருவடியை பிடிச்சிக்கன்னு நூத்தி முப்பத்தொரு மகான்கள் சொல்றாங்கல்ல, அதை உன்னிப்பா கவனிக்கணும். அதை தான் உன்னிப்பா கவனிக்கணும். ஓம் சுப்பிரமணிய திருவடிகள் போற்றி, ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி ஏன் ஏன் சொல்லிட்டு இருக்காங்க? திருவடிதான் பிரதானம், ஞானிகளுடைய திருவடிதான் பிரதானம். குருவை நெறிப்பட்ட குரு சர்க்குரு நேர்வழி காட்டில் பிரிவற்று இருக்கும் சிவம். சிவம் என்பது பரபிரம்ம ஸ்வரூபம், இறைநிலை, சிவபதம், மேலான நிலை, இந்த பிரபஞ்ச முழுக்கும் வியா வியாபித்திருக்கின்ற இறைநிலை.